இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. அடுத்த எண் எடுத்து விடலாமா? தயாரா இருக்கீங்களா? யாரிடம் செல்லலாம்? குழந்தைகள் இருக்காங்களே, 2 கிளிப்பு குத்தி இருக்கீங்க, உங்ககிட்ட தான் இருக்கும். ஏஞ்சிக்கோங்க. உங்க பேரு? தர்ஷிகா. தர்ஷிகா, இதுல இருந்து ஒன்று எடுங்க. தர்ஷிகாக்கு பிடித்த எண் என்ன? என்ன நம்பர் பிடிக்கும்? 8 பிடிக்குமா? வந்திருக்கான்னு பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க. ஆஹா, ஒன்று கூடி வந்துருச்சு, 9. நன்றி தர்ஷிகா. எண் 9. எண் 9ற்குரிய போட்டியாளர் யார் என்று தெரிந்து கொள்ளலாம்.
எண் 9க்கான பேச்சாளர் கா. கோகுலஸ்ரீ, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்ன வேங்காவயல், காரைக்குடி.
கோகுலஸ்ரீ, எப்படி இருக்கீங்க? குறளின் மூலமாக முடிசூடுவதற்கு முன்னால் தமிழுக்கு நானே முடிசூடா மன்னி அப்படின்னு சொல்லிட்டு அழகா கிரீடம் வச்சுட்டு வந்திருக்கீங்க. கோகுலஸ்ரீ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா குட்டியா இருக்கீங்க. ஆனா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வீரம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். என்ன தலைப்புன்னு கேட்டுடலாமா?
உங்களுக்கான தலைப்பு வேலன்று வென்றி தருவது செங்கோன்மை.
வென்று விடலாமா? தயாரா இருக்கீங்களா? கோகுலஸ்ரீக்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா. கோகுலஸ்ரீ. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சின்னவெங்காயம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். வேலன்று வென்று தருவது என்ற தலைப்பில் நான் உங்கள் முன் உரையாற்ற வந்துள்ளேன். வான்முகல் வழாது பொய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்கிறது கந்த புராணம். அரசாட்சி சிறப்பாக நடைபெற வேண்டியதை வலியுறுத்துகிறது. சங்க இலக்கியமான தொல்காப்பியம் தெரிவுகொள் செங்கோல் அரசர்க்குரிய என ஆட்சியாளரின் அடையாளம் செங்கோல் என்கிறது. திருக்குறளில் செங்கோன்மை என்னும் ஒரு தனி அதிகாரமே தந்து செங்கோலின் முக்கியத்துவத்தை விளக்குகிறார் வள்ளுவர். ஒரு ஆகச் சிறந்த அரசனுக்கு வெற்றி தருவது எதுவென்றால் தன்னை எதிர்த்து போர் செய்யும் பகைவர்களிட சண்டையிட உதவும் வேல் அல்ல. என் நிலை வந்தாலும் நடுநிலை மாறாது தீர்ப்பை வழங்கும் செங்கோன்மையே அரசருக்கு வெற்றியை தரும். வள்ளுவர் கூற்றிற்கிணங்க வரலாற்று செய்தி ஒன்று. இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம் அனைவரும் அறிந்ததே. உண்மை அறியாது தீர்ப்பை வழங்கிய பாண்டிய மன்னன் உண்மை இதுவென அறிந்ததும் செங்கோல் சாய்ந்ததும் தன் இன்னுயிரை நீத்தார் பாண்டிய மன்னன். மற்றும் ஒரு நிகழ்வு அனைவரும் அறிந்ததே. மனுநீதி சோழன் பசுவிற்கும் நீதி வழங்கி தன் ஒரே மகனை இழந்து நின்றார். பாண்டிய மன்னன் திறம்பட ஆட்சி செய்தாலும் உண்மை அறியாது ஆராயாது தீர்ப்பு வழங்கி நீதி தவறியதால் மதுரை மாநகரமே அழிந்தது. மனுநீதி சோழன் உண்மை அறிந்து பசுவின் நிலை புரிந்து தீர்ப்பை வழங்கியதால் அவரின் புகழ் இன்றும் நிலையாய் நின்று வருகிறது.
அறம் தவறிய அரசு பயன் தராது. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உழைத்து தன் கடமைகளை செய்து நாட்டை வளப்படுத்தினால் மட்டுமே நிலை பெறும் புகழ் அரசருக்கு கிட்டும். முறையாக அரசாலும் அரசு என்றே ஔவையார் சொல்லி இருக்கிறார். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்கிறார் ஔவையார். முண்டாசு கவிஞன் பாரதியின் கூற்று என்ன தெரியுமா? ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம், உலகத் தொழில்கள் அனைத்தையும் உவந்து செய்வோம் என்று ஆளும் அரசு அத்தனையும் செய்தால் குடிமக்களின் கவலை தீருமல்லவா? மக்கள் வாழ்வு சிறக்குமல்லவா? புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், இல்லாம என்னும் பிணி இல்லாமல் கல்வி நலம் எல்லோருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாதெனி என வள்ளுவன் வாக்கை திறம்பட கூறி வரமென வாய்ப்பை தந்தோருக்கும் வாய்மொழி கேட்டோருக்கும் நன்றி மலர்களை அன்புடன் சாற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கோகுலஸ்ரீ ரொம்ப அழகா வெளிப்படுத்துனீங்க. அந்த மணி மேகலை ஒட்டியானம்லாம் கூட ஒன்றும் அசையாம ரொம்ப அழகா, பார்க்கவும் அழகா இருந்தது. உங்களுடைய பேச்சு திறமையும் ரொம்ப அழகா இருந்தது. இதுக்கு மேல யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா அந்த வேலையை எடுத்து பாய்ச்சி புடுவேன்ற அளவுக்கு பேசியிருக்கீங்க நீங்க. நீங்க பேசினது எப்படி இருந்தது நம்ம நடுவர்கள்கிட்ட கேட்கலாம். ஐயா
கோகுலஸ்ரீ ரொம்ப அருமையாக நிறுத்தி நிதானமாக சொல்ல வந்த கருத்தை வந்து கொஞ்சம் கூட பிழையில்லாமல் எந்த தொய்வும் இல்லாமல் மிக அருமையாக பேசுனீங்க. இதில் சிறப்பு என்னென்னா, அரசு பள்ளியிலேருந்து வந்திருக்காங்க. அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நாம் பாராட்டு தெரிவிக்க வேண்டும்.
நன்றி ஐயா.
நல்ல தயாரிப்பு. ஆசிரியர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை கண்டிப்பாக சொல்லணும். பிள்ளைகளை இந்த உலகத்துக்கு கொண்டு வருவது பெற்றோர், அவர்களிடம் இருக்கக்கூடிய திறமையை கண்டறிவது ஆசிரியர்கள், இரண்டாம் பெற்றோர். இதில் ஆசிரியருடைய பங்கு வந்து ரொம்ப, எங்களுக்கெல்லாம் வந்து பெற்றோர்களிடம் எந்த சப்போர்ட்டும் கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. அவங்க சரியாக இருந்தாங்க. ஆனால் எனக்கெல்லாம் வந்து கணக்கு என்றால் பிணக்கு, இலக்கணம் என்றால் சுணக்கம் என்ற அளவில் இருக்கும்போது ஒரு நல்ல தமிழாசிரியர் சோதீஸ்வரன் ஐயா வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு அந்த இலக்கணம்லாம் சொல்லிக் கொடுத்து, அப்போவே 8வது படிக்கும்போதே நீங்கள்லாம் எழுதலாம், குறள் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் என்ற தலைப்பில் எழுதுங்கடா ஒரு 5 நிமிஷத்துலன்னு சொன்னார். கண்ணா பின்னா என்ன பெற ஒன்றா என்ன தமிழோ இது அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தேன் நான். எல்லாம் சரியாக இருக்குது, என்னடா அது எல்லாம் சார் இது எந்த ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு தமிழ்னு சொன்னேன். அந்த என்கரேஜ்மெண்ட் வந்து அந்த ஊக்கம் வந்து மிகப்பெரிய ஊக்கம். ஆசிரியர்கள் வந்து நம்ம வந்து பெற்றோர்களை மேலே அதுக்கு மேலே வச்சு பாராட்டக்கூடியவர்கள் நம்மளுடைய ஆசிரியர்கள். நல்லா தயாரிச்சிருக்கிறீங்கன்னா ரொம்ப வாழ்த்துக்கள். அருமையாக பேசுனீங்க, நல்ல பேச்சாளர் நீங்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ம்.
நன்றி ஐயா.
இந்த குழந்தைத்தனமான குரலை இன்னும் எவ்வளவு நாட்கள் நம்ம கேட்க முடியும்? இனிமையா இருந்தது உங்களுடைய குரல். செல்லலாம் நீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் 4 நபர்கள் வந்து அப்படியே அடுத்து யார் அடுத்து யார் அப்படின்ற பதற்றத்தில் அமர்ந்திருக்காங்க. இந்த 4 பேர்ல ஒருவர் இப்போ இங்க வரப்போறாரு. தேர்ந்தெடுக்க போறது நீங்க தான். எழுந்துருங்க. இல்ல பேச போறது இல்ல, எடுத்து ஒன்று கொடுக்க போறீங்க. உங்களுக்கு பிடித்த எண் 2 2 8 வந்துருச்சே. நன்றி. எண் 8. 8ற்குரிய போட்டியாளர் யார் என்பதை நடுவர் அவர்கள் அறிவிப்பார்.
இ. வீரமாலினி, புனித மேரிஸ் தோப் நடுநிலைப்பள்ளி, திருச்சி.
வீரமாலினி வாங்க. வீரமாலினி, ஏன் உங்களுக்கு இந்த பெயர் வைத்தாங்கன்னு வீட்டில் கேட்டீங்களா? மாலினி வைப்பாங்க, அது என்ன வீரமாலினி? கேட்கலையா? இனிமேல் போய் கேட்டுருங்க, சரியா? சரி, இப்போ உங்களுக்கு என்ன தலைப்பு அப்படின்றத நம்ம கேட்டுடலாம்.
வீரமாலினி, உங்களுக்கான தலைப்பு கேள்வியால் தோற்கப்படாத செவி.
தயாரா இருக்கீங்களா? எங்களுடைய செவியை நாங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கோம். எங்க அவங்க செவிக்கு கேட்கிற மாதிரி ஒரு நல்ல அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.
மணக்கும் மலராலே பன்னிசைக்கும் கருவண்டு தேனருந்தி வாய் மணக்கும். நாம் மணக்கும் நற்றமிழால் மேடைதோறும் நல்லறிஞர் பேச்சாலே செவி மணக்கும். தெய்வ புலவர் திருவள்ளுவரை வணங்கி, விண்ணை அளந்த தமிழ் அன்னையை வணங்கி, இந்த மண்ணை வணங்கி, பெற்றெடுத்த தாயே தத்தெடுத்த தமிழே, ஊற்றெடுத்த என் அறிவை பூ தொடுத்து தருகிறேன், செவி மடுத்து கேளுங்கள். நான்கு மறை வேதமான திருக்குறளில் கேட்பினும் கேளாந்தகையவே கேள்வியால் தொட்கப்படாத செவி என்கிறார் தெய்வ புலவர். கேள்வி என்னும் சொல்லின் பொருள் அகன்று விரிந்து ஆழமாக செல்கிறது, ஓர் உயர்ந்த நோக்கத்தை சுட்டுகிறது. திருக்குறளில் கேள்வி என்னும் பெயரில் ஒரு அதிகாரமே உள்ளது. அதன் முதல் குறள் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் மற்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஆனால் இந்த குறளில் கேள்வி என்னும் சொல்ல இல்லையே. பிறகு திருவள்ளுவர் என்னதான் சொல்ல வருகிறார்? செல்வங்களில் சிறந்த செல்வம் செவியால் கேட்கப்படுகிற செல்வம், இதைத்தான் கேள்வி என்கிறோம். கேள், கேட்டல், இச்சொற்களிலிருந்துதான் கேள்வி வருகிறது. இதன் பொருள் நல்ல விஷயங்களை பிறரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுதல். சும்மா கேட்டு தெரிந்து கொண்டால் மட்டும் போதுமா? அதில் இருக்கும் விஷயங்களை நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது என்கிறார் திருவள்ளுவர். கேட்பினும் கேளாந்தகையவே தம் புல மாய ஓசை மாத்திரத்தை கேட்கும் மாயினும் செவிடாம் தன்மையவே என்கிறார் பரிமேலழகர். கேள்வி ஞானம் என்பது நாம் கருவில் இருக்கும் போதே தொடங்கக்கூடிய ஞானம். தாயின் கருவில் இருக்கும் போது நாராயண மகிமையை கேட்டதால் பிரகலாதன் பிறக்கின்ற போதே பக்த பிரகலாதனாக பிறக்கிறார். அதுபோல அபிமன்யும் கருவறையில் கேட்ட கேள்வி ஞானத்தால் வீரமகனாக திகழ்ந்தார் என்பது நம் புராணங்கள் சொல்கின்றன. ராமாயணத்தில் காணப்படுகிற அறிவார்ந்த கதாபாத்திரம்தான் அனுமன். அதனால் தான் ராமர் அனுமனை நோக்கி கேள்வி நூல் மறைவல்லா என்று அழைக்கிறார். செவியுணர்வு கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோடு ஒப்ப நிலத்து என்கிறார் திருவள்ளுவர். ஒருவர் தனக்குள்ளே இருக்கும் நுண்ணறிவை பெருக்கிக் கொள்ள முயல வேண்டும். அதற்கு தியானம், யோகா மிக சிறந்த வழிமுறையாகும். பின்னர் எங்கு எதை கேட்டாலும் அதை அறிவால் சுத்திகரித்து ஞானமாக மாற்றுகிற போது அது செதுக்கப்படும் மொழியாக சித்திக்கும். நேற்றிலிருந்து கற்றுக்கொள், இன்றைக்காக வாழ், நாளை மீது நம்பிக்கை வை. மிக முக்கியமாக கேள்வி அறிவை இழக்காதே. கேள்வியால் துளைக்கப்படாத காதுகள் இயற்கையில் கேட்கும் தன்மை பெற்றிருந்தாலும் கேளாத செவிட்டு தன்மையுடையனவே ஆகும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீரமாலினி இப்போ தெரியுது ஏன் பேர் அப்படி வச்சிருக்காங்கன்னு. உங்களுக்கு தெரியல, காரணம் புரியலனாலும் எங்க எல்லாருக்குமே காரணம் நல்லா விளங்கிட்டு நீங்க எப்படி பேசியிருக்கீங்கன்னு நடுவரிடம் கேட்கலாம்.
ஒரு மினி பாம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ளோ ரொம்ப நல்லா இருந்தது. புரியுதா? சரி, புராண இதிகாசங்கள்லேருந்து நிறைய மேற்கோள் காட்டி ரொம்ப அழகாக சொன்னீங்க. என்ன கருத்தை வந்து இங்கே பதிய வைக்கணும் அப்படின்றதுல வந்து அந்த தெளிவு வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. வாழ்த்துக்கள்மா.
ஆனா வந்திருக்கிற விதத்தை பார்த்தா இங்க ஒரு நடனம் அரங்கேற்றம் பண்ற மாதிரி வந்திருக்கீங்க.
ஆனால் எனக்கும் வந்துட்டு ஆர்த்தி, எனக்கும் சொல்லணும் வீரமாலினி பற்றி.
பேசும்பொழுதும் அது இருந்தது.
பேரே வந்து எனக்கு வீரமாலினின்னு வச்சதுமே எனக்கு வீரதுரந்தரா ஞாபகம் வந்தது. கபாலி படத்தில் எத்தனை வீரதுரந்தரா ஞாபகம் வந்தது.
ஆமா.
ஆனால் எனக்கு ஒரு டவுட், நீங்கள் இங்கே பேசுனீங்களா ஆடினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு அபிநயங்களோட உங்களோட வெளிப்பாடுகளை வந்து நீங்கள் பண்ணீங்க. எனக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே எனக்கு மாதவி ஆடிய 10 கூத்துகள் ஞாபகம் வந்துருச்சு. சிலப்பதிகாரம். மாதவியோட அந்த கூத்துகள்லாம் எனக்கு வந்து ஆசையாக இருக்குது. இவ்வளோ தமிழோட இவ்வளோ ஞானத்தோட வந்து இந்த பிள்ளை இங்கே நின்றுட்டு இருக்கிறது, மாதவி ஆடிய கூத்துகளையும் ஆடினா இன்னும் சந்தோஷமா இருக்கும். இப்போ இல்லைனாலும் எப்போவாவது உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு 11th 12th படிக்கும்போது கூட ஒரு காம்படிஷன்லையாவது நீங்கள் வந்து படித்தா கூட போதும், அது தெரிஞ்சுக்கிட்டா கூட போதும். இப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொன்று, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ப்ரொஃபஸராக இருக்கிறேன், பேராசிரியராக இருக்கும்போதும் வகுப்பில் லிசன் கவனின்னு சொல்லுவோம். அந்த லிசன் இருக்குல்ல, கவனி இருக்குல்ல, கவனின்னா ஒருத்தவங்க பேசுறதை மட்டுமே கவனிக்கிறது கிடையாது. இசை எங்கெங்கேயோ பூச்சி கத்துறது, ஒரு இலை விழறது, ஒரு பூ வந்து பூக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம கவனிக்கணும், லிசன் பண்ணணும். இயற்கை கிட்ட இருந்து நிறைய நம்ம கற்றுக்கலாம். இதை பாருங்க, வள்ளுவர் அப்பவே சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நாங்கள் பேசுகிறோம்னா இந்த இடத்துல வீரமாலினி வந்து நின்னாதான் எங்களால் பேச முடியுது. மகிழ்ச்சி, வாழ்த்துகள் வீரமாலினி.
புவன அபிராமி, நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நம்பிக்கையோட இருக்கீங்க இல்லையா? அந்த நம்பிக்கையோடு உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டுடலாம்.
கண்டிப்பா.
புவன அபிராமி அவர்களுக்கான தலைப்பு நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம்.
மிக அற்புதமான தலைப்பு வந்திருக்கு. அந்த தலைப்புக்கு பலம் சேர்க்கும் விதமாக உங்களுடைய பேச்சு அமையட்டும். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, உன் நற்றமிழ் நாமம் அவனியில் என்றும் வாழியவே என்று கூறி அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கான தலைப்புடன் உங்கள் முன் சி.ஆ. புவன அபிராமி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். உலக வாழ்வியலில் வாழ்க்கைக்குரிய மனிதநெறி தத்துவங்களை, பண்பாடு கலாச்சார விழுமியங்களை வழிமொழிந்து சொல்லும் காலத்தின் கண்ணாடிதான் இலக்கியங்கள். இலக்கியங்கள் அந்தந்த காலத்திற்கேற்ற சுவடுகளை தன்னுடைய படைப்புகளில் விட்டு செல்லாமல் இருக்க முடியாது நண்பர்களே. அந்த வகையில் மிக விரிந்த உலக சிந்தனைகளை மிக குறுகிய வடிவத்தில் உலக இலக்கிய அரங்கில் படைத்தவர்தான் நம் புலவர் கோமகன் ஐயன் திருவள்ளுவர் பெருமானவர்கள். ஈரடிக்குள் சீரேழில் பொதிந்திருக்கும் கருத்துக்கள் தான் எத்தனை எத்தனை. எழுத்தாணி முனையிலே அறத்தை உதைத்து மனிதத்தை பயிரிட்டவர். திசையை எட்டாகவும் இசையை ஏழாகவும் சுவையை ஆறாகவும் நிலத்தை ஐந்தாகவும் காற்றை நான்காகவும் மொழியை மூன்றாகவும் வாழ்வியலை இரண்டாகவும் வகுத்துக் கொடுத்த நம் முன்னோர்கள் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்று என்ற நிலைப்பாட்டிலேயே வைத்திருந்தார்கள். அதுவும் உயிரினும் மேலாக வைத்திருந்தார்கள். இதைத்தான் நம் வள்ளுவ பெருந்தகை இரண்டடியில் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று அழகாக கூறியுள்ளார். ஒருவர் தம் வாழ்வில் நன்மை அடைய வேண்டும் என்றால் நல்லொழுக்கத்தை கடைபிடித்து வாழ்தல் வேண்டும். நல்லொழுக்கமானது இன்பமான வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் தரும். ஆனால் தீயொழுக்கமானது எக்காலத்திலும் துன்பத்தையே தரும் என்பதை நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்ற குறள் வழி எடுத்துரைத்துள்ளார். அறம், அன்பு, ஒழுக்கம் ஆகியவையே வள்ளுவத்தின் வாழ்வியல் தத்துவம். அறத்தின் ஆரம்பமும் முழுமையும் ஒழுக்கமே. எனவே ஒருவரது சிந்தனை அல்லது செயல் வடிவத்திற்கு கொடுக்கப்படும் உருவம்தான் ஒழுக்கம். சாட்சிகள் இல்லாத இடத்திலும் நெறி புரளாமல் நடந்து கொள்ளும் ஒரு நற்பண்பு. ஒரு சமுதாயத்தில் ஒழுக்க நெறி என்பது எல்லா நிலைகளிலும் கட்டமைக்கப்பட வேண்டும். தனி மனித ஒழுக்கமே சமுதாயத்தின் ஒழுக்க நெறியாக பரிணாமம் அடைகிறது. இதில் குடும்பங்களும் கல்வி நிறுவனங்களும் பெரும் பங்கு வகிக்கின்றன. தனி மனித ஒழுக்கமும் பொது மனித அறமும் முறை புரளாமல் கடைபிடிக்கப்படுகின்ற போதுதான் ஒரு பாதுகாப்பான சமுதாயம் உருப்பெற முடியும். மனிதம் இருந்தால்தானே அவன் மனிதன். ஆறாவது அறிவிற்குரிய சிறப்பே அதுதானே. ஒரு தவறு செய்யாத மனநிலைதான் தெளிவையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். அதுவே ஒழுக்கத்தின் அடித்தளம். உலகம் வேண்டுவது ஒழுக்கமே. சுயநலம் என்பது தீய ஒழுக்கம், சுயநலம் மற்றதே நல்லொழுக்கம் என்றார் சுவாமி விவேகானந்தர்.
கபடு, சூது, பொய், களவு, வஞ்சனை, சினம், போர், காமம், பழிவாங்குதல் போன்ற துர்க்குணங்களை உடைய ஒழுக்கமற்ற கூறுகள் வாழ்வின் எல்லா நிலைகளையும் பாதிக்கும். இதைத்தான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கின்றது புறநானூற்று அடிகள். ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இரு பெரு இதிகாசங்களிலும் முறையற்ற பெண்ணாசையும் அதீத மண்ணாசையும் கூடாது என்ற உன்னத நெறி எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. சிலப்பதிகார காப்பியத்தில் அரசியல் அறம் பேணுதல் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கலாச்சார சீரழிவு, காழ்ப்புணர்ச்சி, வன்முறை, பகை, ஒட்டுமொத்த உலகப்போர் என்று ஒவ்வொன்றிற்கும் காரணத்தை ஆராய்ந்து பார்த்தால் தனி மனித ஒழுக்கமின்மைதான் தொடக்கம். நன்செய் விளைவு தன் செயல் பரிசு. நற்செயல் என்பது நாளைய வரலாறு. அதனால் தான் பசித்தோரின் வயிறுகளில் வள்ளலார் வாழ்கிறார். ஆதரவற்றோர் வாழ்வில் அன்னை தெரசா வாழ்கிறார். வாய்மை பேசுபவர்கள் வாழ்வில் அரிச்சந்திர மகாராஜா வாழ்கிறார். இன்னும் நம் கண்களுக்கு புலப்படாமல் இன்னும் எத்தனையோ மனிதர்களில் மகாவீரர், புத்தர், சங்கரர், அண்ணல் காந்தியடிகள், திருமூலர், மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் போன்றவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தபோதும் இயந்திரமயமாகிக் கொண்டிருக்கும் இன்றைய சூழலில் உள்ளங்கையில் உலகம் என்பது பெருமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலான ஒழுக்கமின்மை செயல்களும் இதில்தான் அடங்கி இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு மனிதனிடம் இயல்பாக இருக்க வேண்டிய ஒழுக்கம் என்பது இன்றைய சூழலில் வியப்பூட்டும் அபூர்வ பண்பாகிவிட்டது. இதற்கான காரணம் மனிதனின் ஒழுக்க குறைவுதான். உண்மை, நேர்மை, நியாயம், நாணயம் போன்ற குணங்களை நாம் வளரிளம் பருவத்திலிருந்தே வளர்த்துக் கொள்ள வேண்டும். உயிரினும் மேலான ஒழுக்கத்தையும் அறிவூட்டும் கல்வியையும் செம்மையாக கற்று நல்நெறிகளை கடைபிடித்து வாழ்வில் சிறக்க வேண்டும். வாழ்வில் ஒழுக்கம் ஏற்பட்டுவிட்டால் செய்யும் செயலில் அழகும் நேர்த்தியும் உண்டாகிவிடும். மனிதனின் உள்ளழகும் வெளியழகும் ஒழுக்கமே. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்துவான் புகழ் கொண்டது தமிழ்நாடு. வாழ்க தமிழ், வளர்க அதன் புகழ். நன்றி, வணக்கம்.
புவன அபிராமி, உண்மையிலே நம்ம நடுவர் ஒருவரில் செய்தி வாசிப்பாளர் திவ்யா அவங்களுக்கு போட்டியாக வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த குரல், அவங்களுடைய அந்த பொறுமையான அந்த உச்சரிப்பு எல்லாமே வந்து அப்படியே பொருந்தது இல்லைங்களா?
தெளிந்த நீரோடைய போல பார்க்குறேன் இவங்களோட
ஆமா ஆமா.
ரொம்ப நன்றி அம்மா.
பேச்சு.
நன்றிக்கு வித்தாகும். வித்து அப்படின்னா என்ன அப்படின்னா விதைன்னு சொல்றாங்க, விந்துன்னு சொல்றாங்க.
நல்லொழுக்கம்.
விந்துன்னா என்னதுன்னா சந்ததி. வாழையடி வாழையா நம்மளுடைய சந்ததிகள், ஒரு நல்லொழுக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களுடைய சந்ததியே வந்து சிறப்பா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பாடங்களும் அந்தந்த பாடத்தினுடைய சாராம்சத்தை மட்டுமே எடுத்து உரைக்கும் இல்லையா? கணக்குனா கால்குலேஷன் தெரிஞ்சுக்கலாம், சமூகம்னா சமூகத்தை பத்தி, அறிவியல்னா அதுல இருக்கக்கூடிய விஷயம். தமிழ் மட்டும்தான் நம் பண்பினை எடுத்துரைக்கும் இல்லையா? தமிழ் மொழியை மட்டுமல்லாமல் ஒழுக்கத்தையும் பண்பையும் எடுத்து கூறும். ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. நீங்க பேச பேச இன்னும் இனிமையா கேட்கணும்னு எங்களுக்கு தோணுச்சு. ஆனா ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க நம்மளை வந்து ரொம்ப கோவப்பட்டுடுவாங்க. அதனால எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம நடுவர்களிடம் கேட்கலாம்.
புவன அபிராமி அந்த முகபாவனைலாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நன்றி ஐயா.
செய்திகள் நிறைய சொன்னாங்க, நிறைய செய்திகள் எல்லாமே இன்றைக்கி எது தேவையோ அதை நல்லா சொன்னீங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப அரிதாக காணப்படுகின்ற அந்த சுய ஒழுக்கத்தை ரொம்ப நல்லா சொல்லியிருக்கீங்க. இது எல்லாருக்கும் எடுத்துக்க போகும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக உங்களுடைய அந்த பருவத்தை சேர்ந்தவர்களெல்லாம் இதை சார்ந்து நிற்க வேண்டும். வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா பேசுனீங்க, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா.
இவங்க குறிப்பிடும்போது கூட புத்தர், மகாவீரர், வள்ளுவன்லாம் வந்து சொன்னார். அந்த புத்தர், ஹரிச்சந்திரன் இவங்களை எல்லாரையுமே வந்து குறிப்பிட்டீங்க. எனக்கு புத்தர் மகாவீரர்கிட்டையும் நான் நின்றுட்டேன். என்ன அந்த பஞ்ச சீலங்கள் ஒழுக்கங்கள் பற்றி அவங்க ரொம்ப காத்திரமாக பேசியிருப்பாங்க. அதை வந்து நம்மளுடைய வள்ளுவன் வந்து பொய் பொய் சொல்லக்கூடாது, பொய்யாமை, புறங்கூறாமை, கல்லுண்ணாமை, பரத்தமை சேராமை அப்படின்லாம் வந்து பதிவு பண்ணியிருப்பார். இப்போவும் வந்து நம்ம வீட்டில் கூட எப்படி ஒழுங்காக உட்காரு, ஒழுங்காக பேசு, ஒழுங்காக செய் அப்படின்னு அந்த ஒழுங்குன்றது நம்மக்கிட்ட தமிழர்கள்கிட்ட நம்மளுடைய பண்பாட்டுக்குள்ள நம்முடைய வாழ்வியலுக்குள்ள இப்போவும் வந்து அந்த ஒழுங்கு இருந்துகிட்டே தான் இருக்குது.
ம். ஆமாம்.
அது ரொம்ப அழகாக ரொம்ப நிதானமாக அவங்களுடைய உச்சரிப்புலாம் ரொம்ப அழகாக இருந்தது.
ரொம்ப நன்றி அம்மா.
அந்த ஒன்று முடித்து இன்னொன்று அந்த எடுக்கிறது இருக்குல்ல, அந்த எடுத்து இயம்பக்கூடிய அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. போனா வாழ்த்துக்கள்.
நன்றி. ரொம்ப நன்றி.
மிக சிறப்பு அபிராமி, நீங்கள் உங்கள் இருக்கைக்கு செல்லலாம்.
பண்டிதர் ஜவஹர்லால் நேரு பெரிய செல்வந்தர், ஒரு நாட்டின் பிரதமரும் கூட. அப்போது அவரது காரை வழிமறைத்து ஒருவன் கேட்கிறான், சுதந்திரம் சுதந்திரம் என்கிறீர்களே, இந்த சுதந்திரத்தால் என்ன பயன் என்று.
கவிஞர் முத்துக்குமார் தன் மகனுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் அப்பா சொல்லாமல் சொல்லியதை நான் இந்த கடிதத்தில் கூறுகிறேன் என்று அறிவுரையை அழகுற கூறியுள்ளார்.
இடைநிலை பிள்ளைகளாக இருந்தாலும் கூட இன்னும் இவர்கள் உயர்நிலை பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வரும்போது எவ்வளவு சிறப்பான ஒரு பேச்சாளராக வருவார்கள் என்பதை இப்போது நாம் கற்பனையாக பார்க்க முடிகிறது. உங்களால் கண்டிப்பாக தமிழகமும் நாங்களும் தலைநிமிர்ந்திருப்போம். திருவள்ளுவர் கண்ட அந்த தமிழ் மரபு காக்கப்படும், உலக மரபும் காக்கப்படும்.